ஹாய், ஹலோ, வணக்கம் friends, welcome welcome to Sweet Ammu channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நான் ரொம்பவே நல்லா இருக்கேன். இன்னைக்கு என்ன வீடியோ அப்லோட் பண்ண போகிறேன்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்கள் மாங்காய் மரத்தோப்பு, அதாவது எங்கள் மாங்காய் மரத்தோப்பில் எங்கள் ஹவுஸ் ஓனர் ஒரு மாங்காய் மரத்தோப்பு வச்சுருக்காங்க. அந்த தோப்பில் இன்னைக்கு ஒரு மாங்காய் ஒன்று டிஃப்ரெண்ட்டாக காய்ச்சிருந்தது. எனக்கு பார்க்கும்போது ரொம்ப பிடிச்சிருந்தது. அந்த மாங்காவை காட்டுறதுக்காக தான் இப்போ நான் எடுத்துகிட்டு வந்திருக்கேன். பாருங்கள் எப்படி இருக்குது பாருங்கள். நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருந்தது. சூப்பராக இருடா சூப்பராக இருந்தது. பார்க்க கிளி முகம் மாதிரி அழகா, குருவி மாதிரி பாருங்க, ரொம்பவே சூப்பராக இருக்குது பாருங்க. இதுக்கு என்ன மிஸ்ஸிங், ஒரு கண்ணு மட்டும்தான் இல்லை. இதுக்கு இப்போ ஒரு கண்ணு வச்சு பார்ப்போம். கண்ணு பாருங்க, கண்ணு வச்சுட்டேன். இந்த சைடு ஒரு கண்ணு வைப்போம். ரெண்டு சைடும் கண்ணு வச்சுருக்கேன். அழகாக இருக்குது மாங்காய், ரொம்ப சூப்பராக இருக்குது பாருங்கள். அழகாக வந்து குருவி மாதிரியே இருக்குது. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இதை உங்ககிட்ட ஷேர் பண்ணுன்றதுக்காக தான் இந்த வீடியோ நான் இன்றைக்கி அப்லோட் பண்ணுறேன். ஓகே, இன்றைக்கி மாலை வந்து ரெகுலராக இதுக்கு மேலே லைவ் இருக்கும். கண்டிப்பாக லைவ் வாங்க, பேசலாம். Okay, tata, bye bye.